தென்காசி மாவட்டம் பொட்டல் புதூரில் புகழ்பெற்ற முகையத்தீன் ஆண்டவர் பள்ளிவாசல் உள்ளது. தமிழகம் முழுவதிலும் இருந்து மக்கள் இங்கு வந்து தங்களது பிரார்த்தனைகளை நிறைவு செய்து செல்வது வழக்கம். அதேபோல் நேற்றிரவு தர்காவில் தூத்துக்குடியை சார்ந்த ஒரு குடும்பத்தினர் தங்களது பிரார்த்தனைகளை நிறைவேற்றிவிட்டு தர்காவில் இருந்தனர். அப்பொழுது அங்கு வந்த சில வாலிபர்கள் குடிபோதையில் ரகளை செய்து கொண்டு இருந்ததை தட்டி கேட்ட தூத்துக்குடியை சார்ந்த குடும்பத்தினரை மது போதையில் இருந்த வாலிபர்கள் சூழ்ந்து கொண்டு தாக்கியதாக தெரிகிறது. இதில் காயமடைந்த அவர்களை உடனடியாக தென்காசி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். தகவல் அறிந்தும் சம்பவ இடத்திற்கு வந்த கடையம் காவல்துறை ஆய்வாளர் மேரி ஜெனிதா, ஆழ்வார்குறிச்சி காவல் ஆய்வாளர் தேவி மற்றும் உதவி ஆய்வாளர் மகாலிங்கம் அவர்களுடன் எஸ்பி சிஐடி ரவி மற்றும் காவல்துறையினர் ரகளையில் ஈடுபட்ட அதே பகுதியை சார்ந்த மைதீன் அகமது, முகமது ஆரிஃப், முகமது ஜீப்லி ஆகிய மூவரை கைது செய்தனர். மேலும் அங்கிருந்து தப்பி ஓடிய நான்கு பேரை வலைவீசி தேடி வருகின்றனர். ரகளையில் ஈடுபட்ட ஏழு நபர்கள் மீது எஃப்ஐஆர் பதியப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தர்காவின் நுழைவு வாயில் உள்ளே போலீஸ் பூத்தில் தற்பொழுது காவலர்கள் இல்லாத சூழ்நிலை உள்ளது. அங்கு காவலர்களை நியமித்தும் அப்பகுதியில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தியும் போதை கும்பலின் அட்டகாசத்தில் இருந்து மக்களை பாதுகாத்திட வேண்டும் என அப்பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். VISIL செய்திகளுக்காக பொட்டல் புதூரில் இருந்து செய்தியாளர் குருச்சரன்.